அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கடகராசி நேயர்களுக்கான சித்திரை மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த சித்திரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இந்த சித்திரை மாதமானது இந்த கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்த போகிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகளில் இப்பொழுது மாறப்போகிறதா, இல்லை மீண்டும் அது தொடருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தா தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு லக்ஷ்மி தேவியை பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய நோட்டிஃபிகேஷனை வந்து டைப் பண்ணும் பொழுது லக்ஷ்மி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் டைப் பண்ணுங்கள். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு செயலை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீர ஆரம்பித்து விடும். இப்பொழுது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அதனுடன் சேர்த்து இந்த வீடியோவானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். இப்பொழுது இந்த கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதங்களானது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத குறித்த தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடகராசி அன்பர்களே, கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாமே மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து எதிர்பார்த்து வந்த மாற்றங்கள் நடக்க துவங்கும். குறிப்பாக வேலை மாற்றங்கள் மற்றும் சம்பள உயர்வுகள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் நல்ல ஒரு செய்திகள் கிடைக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதங்களில் கிரகங்களினுடைய நிலையை வைத்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடான தொழில்ஸ்தானம் மற்றும் 9வது பாக்கியஸ்தானத்தில் மற்றும் 8வது வீடான அஷ்டமஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கின்றன. இந்த ஒரு அமைப்பானது கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எதிர்பார்த்து வந்த மாற்றங்கள் வந்து நடக்க துவங்க போகிறது. குறிப்பாக வந்து சொல்லப்போனால் உங்களுடைய வேலை மாற்றத்தில் இருந்து சம்பள உயர்வுகளை இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடியே வந்து நடக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள் ரொம்ப சாதகமான ஒரு பலனை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
மேலும் கடகராசிக்கு சித்திரை மாதம் புதன் வக்ர நிவர்த்தி அடைவது முயற்சிகளில் வெற்றி கிடைக்க உதவும். அதேபோல சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமையும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை தந்து வந்த மேல் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படலாம் அல்லது அவர்களுடைய தரப்பில் இருந்து வந்த அலுவலக வேலைகளில் தொல்லைகளும் குறையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் 23ஆம் தேதி முதல் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த செவ்வாயினால் கடகராசிக்கு பொன்னான காலங்கள் துவங்குகிறது. அலுவலக பணிகளில் கடந்த 2-3 மாதங்களாக பலவிதமான சிக்கல்களை எதிர்கொண்டவர்களுக்கு இப்பொழுது எல்லா பிரச்சனைகளுமே மாறி எதிர்பார்த்த ஒரு ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் அல்லது இடமாற்றங்கள் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய கிடைக்க போகின்றன. அடுத்தடுத்து நிகழக்கூடிய இந்த சுக்கிரன் பெயர்ச்சியும் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. தொழிலை விரிவுபடுத்தலாம். கேட்ட இடத்தில் எல்லாமே உங்களுக்கு உதவிகளும் ஆதரவுகளும் கிடைக்கும். மேலுமே உத்தியோகத்தில் அங்கீகாரம் கிடைத்தவர்களுக்கு இத்தனை மாதத்தில் வெகுமதியும் அங்கீகாரமும் கிடைக்கும். அதேபோல் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாய்ப்புகளும் வந்து தேடி வரும். மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள் துவங்கி ஒரு வாரம் வரை கொஞ்சம் மன உளைச்சல், குடும்பத்தில் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் உள்ளிட்டவை வந்து ஏற்பட வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதனால் நீங்கள் வந்து சோர்ந்து போயிட வேண்டாம். சனி மற்றும் செவ்வாய் கும்பராசியில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருப்பது பல சங்கடங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தி வந்து தருவார். அதனால் எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் 22க்கு பிறகு, அதாவது இந்த சித்திரை மாதத்திலே தாங்க இந்த நிலைகள் வந்து மாறக்கூடும். சித்திரை மாதத்தில் இருந்து கடகராசினருடைய வாழ்க்கையில பல விதமான நல்ல மாற்றங்கள் நிகழலாம். அஷ்டம சனியினுடைய தாக்கமும் கடகராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்கும். போல மே 1ஆம் தேதி அன்று கடகராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டிலே வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சியானது மிகவும் அதிர்ஷ்டமான குரு பயிற்சியாக நிகர இருக்கிறது. அதேபோல் இந்த அஷ்டம சனி, கண்டக சனி கிரகங்கள் அனைத்துமே சாதகமற்ற நிலையில இருந்த சூழல்கள் மாறி உங்களுடைய ஆசைகளும் விருப்பங்களும் ஒவ்வொன்றாக நிறைவேற துவங்கும். இந்த மாதம் அறிவுத்திறன்கள் உங்களுக்கு கூடும். இனிமையான பேச்சின் மூலமாக பலரது உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். செல்வங்கள் உங்களுக்கு சேரும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான ஒரு போக்குகள் காணப்பட போகிறது. எதிர்ப்புகளும் அகலும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகளும் இப்பொழுது நீங்கும். அதேபோல் மேலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் ஒரு சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பல வகை முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதேபோல் பழைய பாக்கிகளை வந்து வசூல் செய்வீர்கள். தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமைகளும் சாமர்த்தியங்களும் வந்து ஏற்படும். உடல் ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். கவனம் செலுத்துவது வந்து ரொம்ப அவசியமானது. தேவையற்ற இடமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதேபோல் மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் தான் கொள்ளணும். அவர்களுக்கு உதவிகள் செய்யும் போதும் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது.
வாகனங்களில் செல்லும் போது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனங்கள் தேவை. அதே போல் நீங்கள் வாகனங்களில் செல்லும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். செல்ஃபோனில் பேசிக்கிட்டே வந்து வாகனங்களை இயக்குவது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலைக்கவசத்தை மறந்து நீங்கள் வச்சுட்டு வருவது, இந்த மாதிரி செயல்களை வந்து செய்யக்கூடாது. அதெல்லாம் வந்து கவனித்து சரியாக வந்து போட்டு அதுக்கப்புறமா தாங்க நீங்கள் வாகனத்தை இயக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் ஏற்படும். பெண்களுக்கு அறிவு திறமைகளும் அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலமாக எதிலுமே வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தேவையான பண உதவிகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலுமே கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்களும் உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரலாம். அதேபோல் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலைகள் மாறி வேகங்களும் கிடைக்கும். அதேபோல் தன லாபங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். சிறப்பான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு சேரும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகளையும் வந்து கிடைக்கப் பெறுவீர்கள். கல்வியில் முன்னேற்றங்களும் காணப்படும். அதே போல் இந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் பொருட்களை களவு கொடுக்கவும் நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையுமே நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல் நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கிறது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடுகள் இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்களை நீங்கள் வாங்கலாம். மேலுமே இந்த மாதங்களில் தொழிலில் நல்ல லாபங்களும் கிடைக்கும். ஆனாலுமே கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகள் கொஞ்சம் சாதகமாக உங்களுக்கு அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டிய வாய்ப்புகளும் வரும். மேலுமே இந்த மாதங்களில் காரியங்களை திறமையாக செய்து முடித்திடுவீங்க. பணவரவுகளும் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்களும் கிடைக்கும். பயணம் செல்ல வேண்டியும் இருக்கும். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரிலே வந்து செய்ய வேண்டியும் இருக்கும். சொத்துக்கள் மீது கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் தங்களது திறமையை வந்து வெளிப்படுத்தி வியாபாரங்கள் செய்ய வேண்டியும் இருக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர்கள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூல் தாமதமாக இருந்தாலுமே பணம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வந்து கிடைக்கலாம். வேலை தொடர்பாக வெளியூரில் தங்க நேரிடலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதப்படும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் அன்புகளும் அதிகரிக்கும். சிற்றின்ப செலவுகளும் உங்களுக்கு கூடும். அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலமும் அதிக உழைப்பினாலும் செய்து முடிப்பீர்கள். வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் காணப்படுது. அதேபோல் கலைத்துறையினர்களுக்கு மனத்துணிவுகள் வந்து அதிகரிக்க தொடங்கும். பணவரவுகள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகளும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். இருப்பினுமே நற்பெயர்கள் வந்து ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சிகளும் உண்டாகும். பிள்ளைகளினுடைய எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க. உறவினர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். எந்த காரியத்தை செய்தாலுமே தடை தாமதங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பணவரவுகள் குறையும். உடல் சோர்வுகளும் ஏற்படும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்கள் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும். அதேபோல் நண்பர்கள் உறவினர்களுடன் மன வருத்தங்கள் உண்டாகலாம். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் காணப்படுது. கூட்டு தொழிலில் அல்லது வியாபாரங்கள் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் ஏற்படும். வேலை பளுவும் கூடும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.